நாசரேத்து பக்கத்தில், எங்கள் ஊர் பக்கத்தில் நாசரேத்து பக்கத்தில் ஒரு கிராமம். ஒரு சமயம் ஒரு நாள் கூட்டத்துக்கு நான் போயிருந்தேன். அந்த ஊருக்கு போனால் அவங்க ஒரு அந்த நல்ல ஒரு சர்ச்சை கட்டி இருக்கிறாங்க. அப்போ வந்து அந்த பேசும்போது அந்த ஊரில் உள்ள பெரியவங்க சொன்னாங்க, ஐயா ஒரு காலத்தில் இந்த கிராமத்தில் ஒரு கிறிஸ்தவங்க கூட கிடையாது, ஒரு கிறிஸ்தவங்க கூட கிடையாது. அப்புறம் எப்படி இவ்வளோ பெரிய சர்ச்சு வந்துச்சுன்னு கேட்டேன். அது அந்த காலத்தில் இங்கே ஒரு ஸ்கூல் இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூலு, அதில் வேலை பார்க்குறதுக்கு ஒரு டீச்சரை போட்டாங்க. அந்த டீச்சர் ஒரு கிறிஸ்தவர், அந்த குடும்பம் கிறிஸ்தவ குடும்பம். டீச்சர் ஸ்கூலில் வேலை பார்க்க வந்தவங்க. அந்த ஊரில் வாடகைக்கு ஒரு வீடு எடுத்து இருக்கிறாங்க. எல்லாரும் இந்துக்கள் தான், ஒருத்தர் கூட கிறிஸ்தவம் கிடையாது. சர்ச்சுக்கு பக்கத்து ஊருக்கு தான் அவங்க போவாங்க. ஆனால் வீட்டில் டெய்லி குடும்ப ஜெபம் பண்ணுவாங்க. டெய்லி கூடி தன்னுடைய கதவை மூடிட்டு தங்க வீட்டுக்குள்ளே கணவன் மனைவி பிள்ளைகள்லாம் பாட்டு பாடி ஸ்தோத்திரம் பண்ணி நல்ல சின்சியராக ஜெபிப்பாங்க. நல்ல கர்த்தருடைய பிள்ளைகள். அப்படி பல மாதங்கள் கடந்து விட்டது. வருஷத்தில் ஒரு முறை அந்த ஊரில் பெரிய கொடை, சாமி கொடைன்னு கொண்டாடுவாங்க. அப்போது அந்த அந்த பூசாரி மேலே அந்த குறி சொல்லுகிற ஆவி இறங்கும். அவங்க வீடு வீடாக போய் குறி சொல்லுவாங்க. இதான் அவங்களுடைய பழக்கம். இப்பவும் கிராமங்களில் இருக்குது. எங்கள் ஊர்லேயும் அப்படி தான் இருந்தது. அது சண்டை போட்டு இப்போ ஒன்றும் இல்லாமல் கிடக்குது அங்கே. அது மாதிரி அங்கே வந்து அந்த மாதிரி அந்த அந்த குறிப்பிட்ட அந்த நாளில் மேலெல்லாம் அடிக்கும்போது அந்த ஆவி அந்த அவர் மேலே இறங்குனா வீடு வீடாக போய் குறி சொல்லுவாங்க. அந்த வீட்டில் எங்களுக்கு பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகணும், அது வேணும்னா அந்த ஆவி குறி சொல்லும். இப்பவும் கிராமங்களில் இருக்குது அந்த மாதிரி. அப்போ ஊரே திரண்டு வரும், ஊர் பெரியவங்கெல்லாம் வருவாங்க. அந்த சாமியாடி கொடை பிடிச்சிட்டு முன்னால் போவார், மேலே அடிச்சுட்டு போவாங்க. இந்த கிறிஸ்தவ ஃபேமிலி, டீச்சர் ஃபேமிலி, சரி அவங்க கொடை கொண்டாடுறாங்க இந்துக்கள், பக்தி அவங்க சாமி கும்பிடட்டும், நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கலான்னு கதவை மூடி வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. இந்த தெருவில் அந்த சாமியாடி வந்தபோது இந்த வீட்டுக்கு முன்னால் டக்குன்னு நின்றுட்டார். அவன் நின்ன உடனே மேலே அடிக்கிறவெல்லாம் நின்றுட்டான். ஊரே நிற்கிது, என்ன அப்படின்னு கேட்டால் சாமி போக மாட்டேங்குது முன்னால். இல்லை, உண்மையாக நடந்தது அந்த ஊரில். இப்பவும் அந்த ஊரில் உள்ள பெரிய ஐயா சொன்னான், சாமி போக மாட்டேங்குது அப்படின்னா மேலே அடிக்கிறாங்க, அடித்தாலும் போக மாட்டேங்குது, என்னடா அங்கே நின்று போச்சேன்னு சொல்லி. அப்போ உனக்கு என்ன பிரச்சனை, நாங்கள் தீர்த்து வைக்கிறோம், சாமிக்கு பிரச்சனை இவங்க தீர்த்து வைக்கிறாங்க அப்படி கேட்டாங்க. உண்மையில் அவங்க வந்து கேட்டாங்க, என்ன பிரச்சனைன்னு கேட்டால், இங்கே ஒரு வெளிச்சம் இருக்குது, என்னால் தாண்ட முடியல. அல்லேலூயா. அதான் இருளுக்கும் வெளிச்சத்துக்குள்ள வித்தியாசம். இங்கே ஒரு வெளிச்சம் இருக்குது, என்னால் தாண்ட முடியல. வெளிச்சம் இருக்குதா? எங்க தெருவில் நம்ம தானே விளக்கு போட்டிருக்கிறோம், நம்ம தானே டியூப் கட்டி இருக்கிறோம், அந்த வெளிச்சம் இல்லை. இந்த வீட்டுக்குள்ள வந்து ஒரு வெளிச்சம் வருது, என்னால் தாண்ட முடியல.
இந்த வீட்டுக்குள்ள, இந்த வீட்டில் யார் இருக்காங்கன்னா அந்த டீச்சர் இருக்காரு, அந்த கிறிஸ்தவ டீச்சரு. கதவை தர எல்லாமே தட்டி உடைச்சி வெளியே கொண்டு வந்தா என்னங்கன்னா, நீ உங்கள் வீட்டிலேருந்து ஏதோ வெளிச்சம் வருது, எங்கள் சாமியால் போக முடியல. அப்போ அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது? நாங்கள் வீட்டுக்குள்ளே தானே இருக்கிறோம் ஐயா, நாங்கள் உங்கள் இடத்துக்கு வந்தோமா? எங்கள் வீட்டில் நாங்கள் உள்ளே உட்காந்துருக்கோம், நீங்கள் சாமி கும்பிட்றீங்க, அதனால் நம்ம அதில் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு எங்கள் வீட்டுக்குள்ளே தானே உட்காந்துருக்குறோம். இல்லை இல்லை, உங்கள் வீட்டிலேருந்து ஏதோ வெளிச்சம் வருதா, எங்கள் சாமியால் தாண்ட முடியல, அதுக்கு நாங்கள் என்ன பண்ண, ஊரை காலி பண்ணுன்றாங்க. ஊரை தண்டின வாலிபன் கொஞ்சம் பேர் எழும்பிட்டாங்க, என்னடா இது, இந்த வீட்டு முன்னால் தாண்ட முடியலன்னு சொன்னால் இந்த டீச்சர் கும்பிட்ற சாமி தானே பெரியவர், அப்போ நம்ம சாமியால் தாண்ட முடியலையே, இந்த வெளிச்சத்தை தாண்ட முடியுதுன்னு சொல்லுதே, அப்போ இந்த டீச்சர் கும்பிடுற அந்த சாமி தானே பெரிய சாமி. இப்போ யார் பெரிய சாமி? தகராறு வர ஆரம்பிச்சிட்டு ஊரு ரெண்டாகி விட்டது. ஒரு கூட்டம் சொல்றாங்க அப்படின்னா இவங்க சொல்ற இயேசு தான் பெரியவர், இவங்க சொல்ற இயேசு தான் வல்லமை உள்ளவர்னு. ஒருத்தர் சொல்றாங்க இது பரம்பரையா நம்ம கும்பிட்டு வர்ற இது பரம்பரை நம்முடைய கொல தெய்வம்டா அப்படின்றாங்க. கொல தெய்வமா குடும்ப தெய்வமா தாண்ட முடியல, இந்த வெளிச்சத்தை தாண்ட முடியாத சாமி நமக்கு எதுக்கு? அதனால இவர் சொல்ற இயேசு தான் வல்லமை உள்ளவர். ஊரு ரெண்டாக மாறி பாதி பேர் கிறிஸ்டியன் ஆயிட்டாங்க. அப்படிதான் அந்த ஊர்ல சர்ச்சு வந்தது. அல்லேலூயா. உண்மையில நாசரேத்து பக்கத்துல இருக்க அந்த ஊரு, யாருக்கு சந்தேகம்னா வாங்க கூட்டி கொண்டு காமிக்கிறோம், அவங்ககிட்ட கேளுங்க, அந்த ஊர் மக்களுக்கெல்லாம் தெரியும் அப்படிதான் வந்தது என்று சொல்லி. அப்போ வெளிச்சம் இருக்கிற இடத்துக்குள்ள சாத்தான் என்ன முடியாது. அதுக்கு தான் நீங்க எப்பவுமே வெளிச்சம் வீசணும். உங்க வெளிச்சம் மங்கி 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 இருளாயிட்டா சாத்தான் உள்ள நுழைவான். உங்களுடைய வெளிச்சத்தை மங்க பண்ணுவதற்கு உங்களுடைய வெளிச்சத்தை இருட்டாய் மாற்ற அவன் கிரியை செய்வான். உங்க ஜெபத்தை தடுப்பான், உங்களுடைய சாட்சியின் வாழ்க்கையை கெடுப்பான், உங்களுடைய அபிஷேகத்தை அவன் குறைந்து போக பண்ணி உங்களுடைய ஜெப வாழ்க்கையை முடக்குவான். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்குள்ள இருளை கொண்டு வந்து உங்களை முடக்கி விட நினைப்பான். அதுக்கு இடம் கொடுக்காம தான் வேத வாசிக்கணும், ஜெபிக்கணும். வீட்டுக்குள்ள எப்பவுமே கர்த்தருடைய பிரசன்னம் இருக்கிற மாதிரி நீங்க பார்த்து கொள்ள வேண்டும். நீங்க வேலைக்கு போனாலும் படிக்க போனாலும் எங்க போனாலும் நான் வெளிச்சத்தின் மகன், வெளிச்சத்தின் மகள், இயேசு என் கூட வெளிச்சமா இருக்கிறார் என்ற உணர்வோட விசுவாசத்தோட போகணும். ஆமென், அல்லேலூயா.